ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எபிசோட் வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. மைதிலி கார்த்தியை பார்த்துட்டு கார்த்தி பின்னாடியே போறாங்க. அந்த சைடு ரேவதி கேட்குறாங்க, என்னாச்சுக்கா ஏன் ஒரு மாதிரி படபடப்பா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு மைதிலி சொல்றாங்க, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இங்க இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால தான் உங்களை தேடி போனேன் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி சொல்றாங்க. அதுக்கு ரேவதி சொல்றாங்க, அவங்கள நீங்க அப்புறமேட்டுக்கா பாப்பீங்கக்கா, வாங்க அந்த சைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி மைதிலியை கூப்பிடும்போது, மைதிலி எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த சைடு சந்திரகலா சிவனாண்டி இவங்க ரெண்டு பேருமே ஒரு பிளானை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டிரைவர் பையனோட ஆட்டம் அதிகமாயிட்டே போய்கிட்டு இருக்கு, அவனை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தலான்னு பார்த்தா முடியவே இல்லை, நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா சொல்றாங்க. அதுக்கு சிவனாண்டி கேட்கறாங்க, என்ன ஐடியா சீக்கிரம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சந்திரகலா சொல்றாங்க, அவனோட அம்மாவை தான் நம்ம டார்கெட் பண்ணணும், அவங்க அம்மாவை கடத்தி வச்சுக்கிட்டு அவன் யாரு என்னங்கிற உண்மையெல்லாம் அக்கா கிட்ட நிரூபிச்சுட்டாலே போதும், அடுத்த நிமிஷமே இந்த டிரைவரை வீட்டை விட்டு துரத்திடுவா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுங்க ரெண்டும் பிளான் பண்ணி அபிராமியை கடத்துறதுக்காக ரவுடிங்களை ஏற்பாடு பண்றாங்க. அந்த ரவுடிங்களும் அபிராமி இருக்கிற வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. அங்க போனா அபிராமி இல்ல, வீடு எம்டியா இருக்கு. இந்த விஷயத்த நம்ம சிவனாண்டி கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு கால் பண்ணி சொல்றாங்க. அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, என்ன சொல்றியா, அங்கதான் அவ இருந்தா, நீ நல்லா தேடிப்பாரு அப்படின்னு சொல்ல ரவுடிங்களும் தேடி பார்த்தாங்க, அங்க யாருமே இல்ல. இந்த விஷயம் நம்ம கார்த்திக்கு தெரிஞ்சு அவங்க அம்மாவை சேஃபா வேற இடத்துல தங்க வச்சிருக்காங்க. இந்த விஷயம் வந்து நம்ம சிவனாண்டிக்கு தெரியாது இல்லையா, அதனால அவங்க எல்லாம் பயங்கர குழப்பத்துல இருக்காங்க. இருந்தாலும் இந்த சிவனாண்டி ஆளுங்கெல்லாம் எப்படியாவது மோப்பம் பிடிச்சிட்டு போயிட்டு அபிராமியை கடத்திடுவாங்க. ஏன்னா அபிராமியை கடத்தினாதான் அபிராமியை வச்சு இங்க கார்த்திக் வாயாலேயே எல்லா உண்மையுமே சாமுண்டேஸ்வரி கிட்ட சொல்ல முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த பிளானு. ஸோ இவ்வளோ நாள் வந்து நம்ம கார்த்திக்கு எவ்வளவோ பிரச்சனையில இருந்து தப்பிச்சுக்கிட்டே இருந்தாரு. பட் இதுல இருந்து அவர் தப்பிப்பாரா இல்லையாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா இதுக்கு மேலேயும் கார்த்தி யாரு என்னங்கிற உண்மை நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தெரியாம இருந்துச்சுன்னா இந்த சீரியல்ல ஒரு சுவாரஸ்யமே இருக்காது. இவ்வளவு நாள் நம்ம கார்த்தியை தப்பிக்க விட்ட டேரக்டர் வந்து இனிமேட்டு தப்பிக்க விட மாட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னதான் இருந்தாலும் ஒரு நாள் இந்த உண்மை தெரிய வரதானே போகுது. அது இவ்வளவு சீக்கிரம் தெரிய வந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.